Hi friends, welcome to cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவியில் பார்க்க போகிற படம் லேட்டஸ்டாக தேட்டர்ஸ் ரிலீஸ் ஆகி இப்போ நெட்ஃப்ளிக்ஸில் இருக்க ஹிந்தி படம். படத்தோட நேம் ஜாட். இது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் மூவி. இந்த படத்துல சன்னி டியோல் ஹீரோவா பண்ணியிருக்காரு. நெகட்டிவ் கேரக்டர் ரந்தீப் ஹூடா பண்ணியிருக்காரு. இந்த படத்தை தெலுங்கு டைரக்டரான gobichand மல்லேனினி டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தோட ஸ்டோரி என்ன, இந்த படம் எப்படி இருந்துச்சுங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. அது மட்டும் இல்லாம என்னோட வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருக்கும். இந்த படத்தோட ஸ்டோரியில வில்லனான ரந்தீப் ஹூடா அவரோட தம்பிங்களோட ஸ்ரீலங்காலேருந்து நிறைய தங்க கட்டிகளை திருடிட்டு இந்தியாக்குள்ள இல்லீகலா வராரு. இந்தியால ஆந்திராவோட கடற்கரை பகுதியில இருந்து இறங்குறாரு. அதுக்கப்புறம் அங்க லஞ்சம்லாம் கொடுத்து அந்த ஏரியால செட்டில் ஆகுறாரு. ஆஹ் செட்டில் ஆயிட்டு கொஞ்சம் கொஞ்சமா அந்த ஏரியாக்கள்ல அவரோட ரவுடிசத்தை காட்டி அந்த சரௌண்டிங்ல இருக்க எல்லா வில்லேஜஸையும் தன்னோட கண்ட்ரோல்ல எடுத்துக்கிறாரு. இன்னொரு பக்கம் ஹீரோவான சன்னி டியோல் அவர் ஒரு சோல்ஜர். அவரு சென்னையிலேருந்து உத்தரப்பிரதேசத்துக்கு ட்ரெயின்ல டிராவல் பண்ணி போயிட்டு இருக்காரு. ட்ரெயின் போயிட்டு இருக்கப்பே ஆந்திரா கிட்ட ட்ரெயினை ஸ்டாப் பண்றாங்க. காரணம், அதுக்கு முன்னாடி போன ஒரு ட்ரெயின் ஆக்சிடென்ட் ஆனதுனால அது கிளியர் ஆகுற வரைக்கும் இந்த ட்ரெயின் வெயிட் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி டிக்கெட் கலெக்டர் சொல்றாரு. அந்த டைம்ல ஹீரோவுக்கு பயங்கரமா பசி எடுக்குது. ஸோ ட்ரெயினை விட்டு இறங்கி சுத்தி முத்தி ஏதாவது கடை இருக்கான்னு பாக்குறாரு. தூரத்துல ஒரு சின்ன கடை தெரியுது. ஸோ அந்த கடையில போய் சாப்பிடலான்னு சொல்லிட்டு அங்க போய் உட்காந்து சாப்பிட ஆரம்பிக்கிறாரு. அந்த டைம்ல வில்லன் கேங் அங்க வராங்க. ஹீரோவுக்கும் வில்லன் கேங்குக்கும் இடையில ஒரு பிரச்சனை உருவாகுது. சின்னதா சாரி கேட்க சொல்லி ஆரம்பிக்கிற அந்த பிரச்சனை எவ்வளவு பெரிய பிரச்சனையா விஸ்வரூபம் எடுக்குது. அந்த பிரச்சனையில ஹீரோ வில்லனை ஜெயிச்சாரா இல்லையா, இதுக்கெல்லாம் ஆன்சர் சொல்ற படம் தான் ஜாட். இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை கலந்து ரொம்ப ஷார்ட்டா பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் பத்தி சொல்லணும்னா, இந்த படத்துக்கு ஒளிப்பதிவு ரிஷி பஞ்சாபி, எடிட்டிங் நவீன் நோலி, மியூசிக் தமன். இவங்க மூணு பேரும் இந்த படத்துக்கு எந்த அளவு சப்போர்ட் பண்ண முடியுமோ அதை நல்லாவே சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. என்ன தமன் மட்டும் அவரோட பேக்ரவுண்ட் மியூசிக்ல தெலுங்கு கமர்ஷியல் டிராமாஸ்ல எல்லாம் எப்படி வாசிச்சு தள்ளியிருப்பாரோ அதே மாதிரி தான் இந்த படத்துலையும் வாசிச்சு தள்ளியிருக்காரு. அது சில இடங்கள்ல நல்லா இருந்துச்சு, சில இடங்கள்ல ஓவரா இறைச்சலா இருந்த மாதிரி இருந்துச்சு. நெக்ஸ்ட் இந்த படத்துல நடிச்சவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் பத்தி சொல்லணும்னா எல்லாரோட பெர்ஃபார்மன்ஸும் நீட்டாவே இருந்துச்சு. இந்த படத்துல ஒரு நட்சத்திர பட்டாளமே இருந்தாங்க. ஹீரோவான சன்னி டியோல், வில்லனா ரந்தீப் ஹூடா, ரெஜினா கேசன்ட்ரா, ஜெகபதி பாபு, ரம்யா கிருஷ்ணன் ஒரு நட்சத்திர பட்டாளமே நடிச்சிருக்காங்க. எல்லாரும் அவங்களுக்கு கொடுத்த ரோலை நீட்டாவே ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. அடுத்ததான் இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளே பத்தி சொல்லணும்னா, என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஸ்கிரீன் பிளே நல்லாவே இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃபோட ஸ்கிரீன் பிளேல இவங்க தெலுங்கு கமர்ஷியல் டிராமால ஆக்ஷன் சீக்வன்சஸ்லாம் அதிகப்படுத்தினா எப்படி இருக்குமோ அதே மாரி தான் இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஸ்கிரீன் பிளே இருந்துச்சு. படத்தோட ஸ்டார்டிங்லேயே வில்லனோட இன்ட்ரோ, அதுக்கப்புறம் ஹீரோவோட இன்ட்ரோ, ஹீரோவுக்கும் வில்லன் கேங்குக்கும் ஆரம்பிக்கிற சாதாரண ஒரு சின்ன பிரச்சனை அப்படியே நூல் பிடிச்ச மாதிரி கொண்டு போய் இன்டர்வல் பிளாக்ல போய் முடிச்சிருந்தாங்க. இதுக்கிடையில அடுத்தடுத்து ஃபைட் சீக்வன்ஸ், அப்புறம் சின்னதா ஒரு காமெடி எலமெண்ட்னு சொல்லி அழகாவே கொண்டு போயிட்டாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃபோட ஸ்கிரீன் பிளே ஒன்ஸ் ஹீரோ சாரின்னு சொல் கேட்க சொல்லி ஆரம்பிக்கிறது இன்டர்வல் பிளாக்ல தான் போய் முடியும். அதுக்கு முன்னாடி நடக்கிற விஷயங்களும் ஸோ சுவாரஸ்யமாக தான் இருந்துச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளே ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் ஓரளவு சுவாரஸ்யமாக தான் போச்சு. இதில் ஒரு சின்ன பிரச்சனை இருக்கு, நான் அதை பின்னாடி சொல்கிறேன். நெக்ஸ்ட் இந்த படத்தோட செகண்ட் ஹாஃப் ஸ்க்ரீன் பிளே பற்றி சொல்லணும்னா, ஃபர்ஸ்ட் ஹாஃபோட கம்பேர் பண்ணும்போது செகண்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளே எனக்கு சுமாராக இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கு காரணம் செகண்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளேல ஆக்ஷன் சீக்வன்சஸை தாண்டி வில்லன் அவரோட பேக் ஸ்டோரி, ஹீரோ அவரோட பேக் ஸ்டோரி, அங்கே நடக்கிற பிரச்சனையோட பேக் ஸ்டோரின்னு நிறைய விஷயங்களோட பேக் ஸ்டோரி செகண்ட் ஹாஃப்ல தான் ரிவீல் ஆகுது. அது எல்லாம் எமோஷனலோட கலந்து கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ ஆக்ஷன் சீக்வன்ஸ் பிளஸ் எமோஷனும் கலந்து கொடுக்க ட்ரை பண்ணியிருப்பாங்க. அதுல எமோஷனல் சீக்வன்ஸ் சில இடங்கள் ஒர்க் அவுட் ஆகும், சில இடங்கள் ஒர்க் அவுட் ஆகாம இருக்கும். இதனால செகண்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளே ஃபர்ஸ்ட் ஹாஃபோட கம்பேர் பண்ணும்போது சுமாரா இந்த மாதிரி இருந்துச்சு. நெக்ஸ்ட் இந்த படத்தோட பிரச்சனைகள்னு சொல்லணும்னா, ஃபர்ஸ்ட் ஹாஃப்லையும் சரி செகண்ட் ஹாஃப்லையும் சரி வர ஆக்ஷன் சீக்வன்சஸ்லாம் லாஜிக்கே இல்லாம தான் இருக்கும். ஒரு தெலுங்கு கமர்ஷியல் ஆக்ஷன் ட்ராமாஸ்லாம் நீங்க பாத்தீங்கன்னா லாஜிக் இல்லாத ஃபைட் சீக்வன்சஸ்லாம் இருக்கும்ல, அதே மாதிரி தான் இந்த படத்துலையும் வர ஆக்ஷன் சீக்வன்சஸ்லாம் லாஜிக் இல்லாம தான் இருக்கும். நெக்ஸ்ட் இன்னொரு விஷயம் என்னன்னா, ஹீரோவோட கேரக்டருக்கு ஈக்குவலா வில்லன் கேரக்டரை டெவலப் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி தான் பில்டப்பும் கொடுத்துருப்பாங்க. செகண்ட் ஹாஃப்லையும் வில்லன் கேரக்டரை பத்தி ரிவீல் ஆகுற ஒரு விஷயமும் ஆஹா பயங்கரமான வில்லன் போல அப்படிங்கிற மாதிரி தோணும். பட் அதுக்கான கிளைமேக்ஸை இவங்க ப்ராப்பரா கொண்டு முடிச்ச மாதிரி இல்லை. வில்லன் கேரக்டரை டம்மியா காட்டி தான் முடிச்சிருப்பாங்க. ஸோ நெகட்டிவ் கேரக்டரை இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா கொண்டு வந்திருக்கலாம். ஓவராலா சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட டைரக்டர் gobichand மல்லேனி இதுக்கு முன்னாடி பாலையா வச்சு ஒரு படம் பண்ணாரு. அந்த படம் எந்த வேவ் லென்த்ல இருக்குமோ அதே மாரி தான் இந்த படத்தை பண்ணியிருக்காரு. அதை ஹிந்தியில பண்ணியிருக்காரு. நீங்க இந்த படத்துல சன்னி டியோல எடுத்துட்டு பாலையா அவரை பிளேஸ் பண்ணீங்கன்னா கரெக்டா இருக்கும். ஸோ பாலையாவுக்காக ரெடி பண்ண ஸ்டோரியை தான் சன்னி டியோல வச்சு இந்த டைரக்டர் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். அந்த லெவல்ல அந்த ஆக்ஷன் சீக்வன்சஸ் மாதிரி தான் இந்த படத்துல இருக்கும். இந்த படம் பாலையா அவரோட படங்களை விரும்பி பார்க்கக்கூடிய கமர்ஷியல் ஆக்ஷன் டிராமாஸ், லாஜிக் இல்லாட்டியும் பரவாயில்ல அந்த மாதிரி படங்கள்லாம் நீங்க விரும்பி பார்க்கக்கூடிய ஆடியன்ஸா இருந்தா நீங்க இந்த படத்தை ட்ரை பண்ணலாம். மற்ற ஆடியன்ஸுக்கு இந்த படம் ஒர்க் அவுட் ஆக வாய்ப்பு இல்லை. இந்த படம் நெட்ஃபிளிக்ஸ்ல ஹிந்தி, தெலுங்கு இந்த ரெண்டு லாங்குவேஜ்ல இருக்கு. இங்கிலீஷ் சப்டைட்டிலோட இருக்கு. ஸோ பார்க்கணும்னு நினைக்கிறவங்க என்னோட ரிவ்யூ பேஸ் பண்ணி பாருங்க. இந்த படத்துல வயலன்ஸ் கொஞ்சம் அதிகமா இருக்கும். அது மட்டும் இல்லாம சில இடங்கள்ல கொஞ்சம் செக்ஷுவல் கண்டென்ட் இருக்கும். ஸோ இந்த படம் சின்ன பசங்களுக்கான படம் கிடையாது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.